Hi friends, welcome to TNPSC with Sri. இப்போ மொழியை ஆள்வோம் சான்றோர் சித்திரம் இன்றைக்கி 6 பார்க்க போகிறோம். 6ல் யாருன்னா ஜி. யு. போப், ஜார்ஜ் ஊக்லே போப். இது வந்துட்டு ஓல்டு புக்கில் நல்லா விரிவாக இருக்குது, நான் அதை அப்புறம் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜி. யு. போப்போடைய வருஷம் 1820லேருந்து 1908 வரைக்கும். 1820லேருந்து 1908 வரைக்கும். செந்தமிழ்ச் செம்மல் டாக்டர் ஜி. யு. போப் 1839ஆம் ஆண்டில் தென்னிந்தியாவுக்கு வந்தார். எப்போ தென்னிந்தியாவுக்கு வராரு? 1839. சென்னையை அடைந்த போப் சாந்தோம் என்னும் இடத்தில் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். எந்த இடத்துல? சென்னைக்கு வராரு. சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய தமிழ் உரையை வந்து படித்து சொற்பொழிவாற்றாரு. ஆங்கிலேயரான அவரின் தமிழுரை கூடியிருந்த தமிழர்களுக்கு பெருவியப்பளித்தது. தமிழ் மொழியை பயிலத் தொடங்கிய சிறிது காலத்திலேயே ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டுமென்ற எண்ணத்தில் தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். அவரது திருக்குறள், திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகள் சிறப்பு வாய்ந்தவை. அவர் வந்துட்டு திருக்குறளையும் திருவாசகத்தையும், அவர் வந்து ஒரு இங்கிலீஷ்கார் தானே, அதனால் வந்துட்டு அது ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. போப் அவர்கள் தஞ்சாவூரில் வாழ்ந்தபோது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். தஞ்சாவூரில் இருந்துட்டு இருக்கிறப்ப தான் தமிழ் இலக்கிய இலக்கணம் வந்துட்டு தெளிவாக கற்றுக்கிட்டாரு. அப்போதுதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேரிலக்கண நூல்களை பாடசாலை மாணவர் படிப்பது எளிதன்று என்பதை கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் சிலவற்றை எழுதி வெளியிட்டார். அவர் என்ன பண்ணார்? தஞ்சாவூரில் இருக்கக்குள்ள தான் இலக்கிய இலக்கணங்களை வந்து படித்தார். அப்போ தான் தொல்காப்பியமும் நன்னூலும் வந்து பேரிலக்கண நூலாக இருக்குது, அது மாணவர்கள் படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எளிய நடையில் வந்துட்டு எழுதியிருக்காரு. ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றை எழுதினார். தமிழ் ஹேண்ட்புக். அதாவது ஐரோப்பியர் வந்துட்டு தமிழ் மொழியை கற்றுக்கிறதுக்காக நூல் ஒன்றை எழுதியிருக்காரு. ஆங்கில மொழியில் எழுத பெற்றிருந்த தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தார். இங்கிலீஷ் புக்கெல்லாம் வந்துட்டு தமிழையும் டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ்நாடு வரலாறு தமிழில் எழுதி பதிப்பிச்சார். பள்ளிக்கூடங்களில் பயிலும் மாணவர்கள் தாய்மொழி வழியாகவே அனைத்து துறை கல்வியையும் பெறுதலே முறையானதென்றும் அத்தகைய கல்வியே பயனளிக்கும் என்றும் போப் கருதினார். 70 ஆண்டுகள் தமிழோடு வாய்ந்திருந்து தமிழுக்கு நலம் அருளிய பெரியார் ஜி. யு. போப் ஆவார். 70 வருஷமாக நம்ம தமிழோடு வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு? இங்கிலீஷ் நூலையும் தமிழில் வந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. எப்போ வந்து தென்னிந்தியாவுக்கு வராரு அப்படின்னா 1839இல் செந்தமிழ் செம்மல்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்துட்டு திருக்குறள் திருவாசகத்தையும் ஆங்கில மொழியில் மொழிபெயர்ச்சிருக்காரு. தஞ்சாவூரில் இருக்கக்குள்ள தான் இலக்கிய இலக்கண நூலில் வந்து தெளிவுறாக கற்றுருக்காரு. அப்போ தான் தொல்காப்பியம் நன்னூலும் வந்துட்டு பேரிலக்கண நூலாக இருக்குது. அது வந்து மாணவர்களுக்கு படிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு அதை வந்து எளிய நடையில் எழுதியிருக்காரு. Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க Tnpsc with sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.